ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். அப்பா இன்னைக்கு வந்து முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, இந்த ஞானத்தை வந்து எடுத்து இந்த ஞானத்தை புரிஞ்சுக்கிட்டு அப்பா சொல்கிற வழிபடி நடக்கிறாங்க. ஆனாலும் அப்பாவை விட்டு போயிடுறாங்க. ஏன்? அதை பற்றி தான் வந்து இன்றைக்கி அப்பா வந்து சொல்கிறாங்க. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் வந்து அப்பா கிட்டேருந்து சொத்து எடுத்தீங்க, ஞாபகம் இருக்கா? ஆனால் இப்போது வந்து வேறு ஒருத்தரோட சங்கு, இந்த ராவணனோட சங்கில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. இப்போது எல்லாத்தையுமே இழந்து போயிட்டீங்க, ஞாபகம் இருக்கா? அப்பா கேட்குறாங்க, குழந்தைகள் உங்களை பார்க்கும் போதே உங்களுக்கு ஒரு விஷயத்தை பார்க்கும் போது உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கணும். அது என்ன தெரியுமா? அப்பா வந்து எல்லைக்கு அப்பாற்பட்ட இந்த ஆஸ்தி சொத்து இதெல்லாம் கொடுத்துட்டு போனார். நம்ம வந்து நம்ம தான் வந்து தேவதைகளாக வாழ்ந்தோம். ஆனால் இப்போ எல்லாத்தையும் மறந்துட்டோம். இப்போது ஒரு பனி பனியில் போகும்போது எல்லாமே மறைஞ்சிரும். இப்போ வழியே மறந்துடுவாங்க. அங்கே அங்கே சிவபாபா கிட்டேருந்து நம்ம வந்தோம், பரநாமத்துலேருந்து தான் இங்கே வந்தோம், இங்கே இப்போ திரும்பவும் அவர் தான் நம்ம அப்பா அப்படின்றது எல்லாத்தையுமே மறந்துட்டோம். அப்பா எவ்வளோ நம்மளை தெய்வீக குணங்களோட நம்மளை வந்து இந்த உலகத்துக்கு அனுப்பிச்சி வச்சார். இது எல்லாத்தையுமே மறந்துட்டோம், நம்மளையே மறந்துட்டோம், எல்லாத்தையும் மறந்துட்டோம். அதை பார்க்கும்போது நமக்கே ஆச்சரியமாக இருக்கணும். எல்லாத்தையும் மறந்துட்டு இப்போ தான் நம்மளுக்கு அப்பா கிடச்சிருக்காரு. இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு பாக்கியம் இருந்தால் தான் அது நடக்கும். அப்போது நம்ம வந்து இதெல்லாம் புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா நம்ம நம்ம தான் வந்து அப்பாவை கூப்பிட்டோம், பா மறந்துட்டோம். இதை யோசித்து பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமாக இருந்து நம்ம வந்து இப்போது மீண்டும் அப்பா கிட்டேயே இருக்கணும் அப்படின்னு முழு முயற்சி வந்து செய்யணும். அப்பா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைங்களே, நீங்கள் வந்து என்ன பார்க்குறீங்க? நீங்கள் யாராக இருந்தீங்கன்னு உங்களுக்கு தெரியுதா? நீங்கள் தான் வந்து ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணனோட ராஜ்யத்தில் இருந்தீங்க. அந்த மாதிரி ஒரு சொர்க்கமான ஒரு சொர்க்கத்தில் தான் வாழ்ந்தீங்க. சிவாலயம்னு சொல்லப்படுது, அங்கே தான் நீங்கள் இருந்தீங்க. அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அப்பா இதே மாதிரி உங்ககிட்ட சொன்னார். ஸோ உங்களை சொல்லி உங்களை உயர்ந்தலையும் உயர்ந்தவராக மாற்றினார், தேவதையாக மாற்றினார். ஆனால் இப்போ எல்லாத்தையுமே ராவணனோட ராஜ்யத்தில் வந்த உடனே எல்லாத்தையுமே மறந்துட்டீங்க. தமோ பிரதான நிலையில் இப்போ இருக்கீங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அப்பா வந்து சொன்னது எல்லாமே ஞாபகம் இருக்கா?
நீங்கள் முயற்சி செஞ்சீங்க, நல்ல ஒரு முயற்சி செஞ்சு நல்ல ஒரு பதவி அடைஞ்சிங்க. அது எல்லாமே உங்களுக்கு நீங்களே வந்து ஞாபகப்படுத்தி பாருங்கள். போன கல்பத்துலேயும் இதே மாதிரி மாயா கிட்ட தோற்று போய் ராவண ராஜ்யத்தில் மாட்டிக்கிட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரே துக்கத்தில் இருந்தீங்க. ஆனால் இப்போது அப்பா வந்து மீண்டும் உங்களுக்காக வந்திருக்கேன். இப்போ எவ்வளோ குஷியாக இருக்கீங்க, மகிழ்ச்சியாக இருக்கீங்க. இப்போது அந்த பனியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகுது. அது எப்படின்னா, ஞானத்தை நீங்கள் நல்லா கேட்கும் போது, அதுவும் எப்படி கேட்கணுன்னா ஆத்மானு உணர்ந்து கேளுங்க. ஏன்னா அப்பா சொல்கிறாங்க, குழந்தைங்களே ஆத்மானு நீங்கள் உணர்ந்து இதை வந்து கேட்கும் போது படிக்கும் போது தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். இல்லைன்னா நான் வந்து ஒரு ஆண், நான் ஒரு பெண்ணுன்னு நினச்சிக்கிட்டு அப்புறம் உங்களுக்கு குழப்பங்கள் தான் அதிகமாக வரும். நிறைய குழப்பமாக இருக்கே அப்படின்னா இன்னும் தெளிவாக வந்து புரிஞ்சிக்காததுக்கான காரணம் வந்து ஆத்மானு தன்னை உணரலை. அதனால் என்னானாலும் சரி, இந்த முரளியை முழுமையாக கேட்குற வரைக்கும் ஃபுல்லாக ஆத்மானு உணரணும். அதை கேட்க கேட்கவே படிக்க படிக்கவே ஆத்மான்ற அந்த ஸ்டேஜ் வந்துடும். ஏன்னா அப்பா வந்து ஆத்மாவுக்கு தான் சொல்லித்தராரு, ஆத்மாவுக்கு தான் இதை வந்து ஞாபகம் இருக்கும். சரீரத்துக்கு இந்த பிரிவில் தான் கிடச்சிது. முன் பிரிவில் இந்த சரீரமே இந்த மாதிரி முகஜாடை எதுவுமே இருக்காது. அப்போது இந்த சரீரத்துக்கு வந்து சொல்லி கொடுக்கல, நீங்கள் அந்த உணர்வுலேருந்து வெளியில் வாங்க அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. ஏன்னா அப்பா தான் ஞாபகம் நமக்கு வரும். ஆமாம், அப்பா சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நம்ம தான் வந்து அந்த மாதிரி இருந்தோம். இப்போது நம்ம இப்போ சாதாரண ஒரு மனிதன்லேயும் ரொம்ப மோசமாக வந்து ஆகிட்டோம், மோசமான ஒரு தமோ பிரதான நிலையை வந்து அடைஞ்சிட்டோம். இப்போது நமக்கு வந்து எல்லாமே கிடச்சிட்ருக்கு, அப்பா வந்துட்டார் அப்படின்னு மகிழ்ச்சியாக நீங்கள் வந்து முயற்சி செய்யணும். திரும்பவும் அந்த பழைய உலகத்துக்கு போகணும்னு கொஞ்சம் கூட நினைக்க கூட கூடாது. ஏன்னா அங்கே உங்களுக்கு என்ன கிடச்சிது? எதுவுமே கிடைக்கல. பக்தியில் கூட என்ன அல அலன்னு அலைஞ்சிக்கிட்டே இருந்தீங்க, தேடிக்கிட்டே இருந்தீங்க. அலைஞ்சு அலைஞ்சு கல்லுலேயும் முள்ளுலேயும் என்னென்னமோ தேடி அலைஞ்சிங்க. நீங்கள் தான் வந்து சொன்னீங்க, அப்பா இறைவன் வந்து கல்லுலேயும் இருக்கார், முள்ளுலேயும் இருக்கார், எல்லாத்துலேயும் இறைவன் தான் இருக்காருன்னா அப்படின்னு நீங்கள் தான் என்னை வந்து அவ்வளோ மோசமாக நிந்தனை பண்ணிட்டீங்க. இப்போ நீங்கள் தான் வந்து என்னை புரிஞ்சுக்கிட்டீங்க இப்போது. சரி, ஓகே, இனிமையாவது அந்த மாதிரி நிந்தனை பண்ணாமல் எல்லாருக்கும் அப்பாவோட அறிமுகத்தை கொடுங்க.
அந்த புண்ணியத்தை வந்து செய்யுங்க. பாவம் பண்ணிட்டீங்க, அப்பாவை தப்பாக வந்து சொல்லிட்டீங்க, தப்பானா எல்லா இடத்துலையும் இருக்காருன்னு சொல்லிட்டீங்க. அதனால் மனிதர்கள் எல்லாருமே இப்போது அந்த வழியை தான் நடந்துகிட்ருக்காங்க. அவங்களும் துக் துக்கத்தை தான் அனுபவிச்சிட்ருக்காங்க. அப்போது அந்த வழியை வந்து கிளியர் பண்ணுறதுக்காக தான் அப்பா வந்திருக்காரு, தூய்மைப்படுத்துறதுக்காக தான் வந்திருக்காரு. தூய்மை ஆகி இப்போ நீங்களும் வந்து முன்னாடி வந்து இந்த ஞானத்தை கேட்கும் போது தூய்மை இல்லாமல் தான் இருந்தீங்க. இப்போது ஞானத்தை கேட்டு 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 கொஞ்சமாவது அந்த விகாரங்களை விடணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறீங்க. அதுலேயும் இந்த மோசமானது வந்து இந்த காம விகாரம், அது விடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் விட்டீங்க. இப்போது அதே மாதிரி எல்லா அந்த உங்களோட கெட்ட கெட்ட பழக்கங்கள், அந்த பழக்க வழக்கங்கள்லாம் இருக்குது, அதையும் வந்து விடுறதுக்கு ரொம்ப முயற்சி செய்கிறீங்க. ஏன்னா இந்த ராவண ராஜ்யத்தில் இப்போ நீங்கள் வந்து இருந்து இப்போ தான் வந்து சிவாலயத்துக்கு போகணும்னு அந்த முயற்சி செஞ்சிட்ருக்கீங்க. அதனால் நீங்கள் வந்து அப்பா கொடுத்த அந்த ஆஸ்தி சொத்து இதெல்லாம் வந்து ஞாபகப்படுத்தி பாருங்கள். அதையும் இதையும் இப்போது உள்ள இந்த உலகத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த பழைய உலகத்தின் மேலே உங்களுக்கு ஆசையே இருக்காது, ஆசையே வராது. எப்படியெல்லாம் அப்பா வந்து பார்த்துக்கிட்டேன், எவ்வளோ ஒரு உண்மையான விஷயங்கள் எல்லாத்தையும் அப்பா வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் கொடுத்துட்டு போனேன். ஆனால் இப்போது எதுவுமே இல்லாமல் காலி ஆயிட்டீங்க. அதற்கு முக்கியமான காரணமே இந்த ஐந்து விகாரங்கள் தான். தன்னை சரீரம்னு உணர்ந்ததுனால இந்த ஐந்து விகாரங்களில் வந்து நீங்கள் ஈடுபட ஆரம்பிச்சு அதனால் முதல் இடை கடை துக்கத்தை தான் அனுபவிச்சிங்க. இப்போ உங்களுக்கு மீண்டும் இந்த அப்பா கிட்டேருந்து ஆஸ்தி அடையணும் அப்படின்னா இந்த முதல் இடை கடை எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த உலக சிருஷ்டியோட முதல் இடை கடை கடைசி இது எல்லாத்த பற்றியும் நீங்கள் உணர்ந்தா புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் ஆஸ்தியே உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் வந்து ஞானத்தை கேட்குறாங்க, கொஞ்ச நாள் வந்து தாரணை பண்ணுறாங்க, நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் வந்து கொஞ்ச நாளில் ரெகுலராகவே வரமாட்றாங்க அப்படின்னு அப்பா கிட்ட நீங்கள் வந்து சொல்கிறீங்க. அப்பா சொல்கிறாரு, அதுக்கு குழந்தைங்களே அவங்க வந்து ரெகுலராக வந்துட்டே இருக்காங்க, ரெகுலராக வர்றாங்கன்னா அவங்க நல்லா முயற்சி செய்கிறாங்க. ரெகுலராக ஒரு வேளை வரலை அப்படின்னா அவங்க விகாரத்துக்கு போயிட்டாங்கன்னு அர்த்தம். அவங்க விகாரத்தில் போயிட்டாங்கன்னா திரும்பியும் ரெகுலராக வர முடியாது. மாயா வந்து இங்கே கூட்டிகிட்டு வர முடியாது. அதனால் அவங்களுக்கு வந்து நீங்கள் சுப பாவனை வைங்க, அவங்க மாயாவை ஜெயிச்சு வெற்றி அடையட்டும் அப்படின்னு. ஏன்னா இங்கே வந்து ராஜ்யம் உருவாகிட்டு இருக்கு. ராஜா எங்கே இருக்கார், பிரஜைகள் எங்கே இருப்பாங்க? அப்போது பிரஜைகளும் தேவை தான். பிரஜைகள் இல்லாமல் எப்படி நல்லா இருக்காது இல்லையா? அப்போ அவங்க வந்து கொஞ்சோண்டு ஞானம் தான் கேட்பாங்க. அப்பா சிவ பாபா தான் என்னோடய அப்பான்னு அதை கேட்டால் கூட அவங்க வந்து ராஜ்யத்தில், அதாவது சொர்க்கத்துக்கு வந்துடுவாங்க. ஆனால் இப்போ நீங்கள் வந்து முழுமையாக தூய்மை ஆகியே ஆகணும். அதனால் அதில் வந்து முக்கியமாக கவனம் கொடுங்க. மற்றவங்க வந்து அவங்க அவங்களுக்குக்கான முயற்சி, அவங்க எவ்வளோ முடியுமோ அவங்க முயற்சி செய்வாங்க. நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேணாம். உங்களுக்குள்ள தனக்குள்ள என்னென்ன விகாரங்கள் இருக்குது, ஏன்னா இந்த கண்ணு வந்து ஏமாத்துது, அது பேராசையை உருவாக்குது, கோபம் எல்லாத்தையும் கோவப்பட்டுட்டே இருக்கீங்க. சில குழந்தைகள் வந்து ரொம்ப விகாரங்களை விடணும் அப்படின்ட்டு ரொம்ப முயற்சி செஞ்சு கோவப்பட்டுட்டே தான் இருக்காங்க. எப்பயுமே அது வந்ததுலேருந்து அந்த பழக்கத்தை விடுறதே கிடையாது. அதை விடுறதுக்கான முயற்சி செய்யணும். அதில் வந்து கவனம் கொடுங்க. அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அவங்கவுங்க வர ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கண்ணு வந்து ரொம்ப ஏமாற்றி ஒரு குற்றமான ஒரு பார்வை, குற்றமாக வந்து பார்க்குது. அதுக்கு பேர் தான் சிவிலைஸ்ட் கிரிமினலைஸ்டுன்னு சொல்லப்படுது. இந்த கிரிமினல் பார்வை வந்து இருக்கக்கூடாது. அப்புறம் கிரிமினலாக நீங்கள் இருந்தீங்க, அப்பா கிட்டேயும் சொல்லவே இல்லை. அப்பா வந்து சர்ஜனாக இருக்கார். இந்த ஐந்து விகாரங்கள் என்ற நோய்க்கு வந்து அப்பா தான் வந்து சர்ஜன், டாக்டர், வைத்தீஸ்வரன். அப்பா வைத்தீஸ்வரன்னு சொல்கிறாங்க. அவர் உடல் நோயை குணப்படுத்தினதுக்காக கிடையாது, ஆத்மாவோட நோயை குணப்படுத்தினதுக்காக. அப்போது அந்த விகாரங்கள் இருக்குது அப்படின்னா அதை உண்மையாக மனசால் வந்து அப்பா கிட்ட வந்து சொன்னால் தானே அதை சரிப்படுத்த முடியும். டாக்டர்கிட்ட போய் சொன்னால் வந்து எப்படி குணப்படுத்த முடியும்? இந்த விகாரங்கள் இருக்குது, அப்போ கொஞ்சம் கொஞ்சோண்டு தான் இருக்குன்னு நம்ம மறைச்சிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. எந்த ஒரு கொஞ்சம் கூட வந்து அது மிகப்பெரிய ஒரு விஸ்வரூபம் எடுத்துரும். அதனால் நம்ம வந்து அப்பா கிட்ட முழுமையாக வந்து இந்த விகாரங்கள் ஏதாவது எண்ணங்கள் வருது, கண்ணு வந்து இந்த மாதிரி ஏமாத்துது, இந்த மாதிரி குற்றப்பார்வை எனக்கு இன்னமும் இருக்குது, மற்றவங்களோட குற்றங்கள் எனக்கு தெரியுது, மற்றவங்க ஏதாவது குறை அவங்களுக்குள்ளே இருக்குன்னா அது தெரிஞ்சால் கூட நம்ம அப்பா கிட்ட வந்து சொல்லணும். அவங்க தப்பு பண்ணுறாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறதை மட்டும் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி எனக்கு மற்றவங்களோட குறைகள் தெரியுது அப்பா, இது தெரியாமல் இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்? மற்றவங்களோட நல்லதை மட்டும் பார்க்க சொல்லியிருக்கேன் அப்பா, அப்போது நல்லதை மட்டும் பார்க்குறது எப்படின்னு கேட்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அனுபவம் கிடைக்கும். அந்த முயற்சி செஞ்சு செஞ்சு நல்ல ஒரு அனுபவம் கிடைக்கும். தைரியமாக இருக்கணும், எதற்கும் வந்து பயப்படவே கூடாது. இதை விட்டுட்டா என்ன ஆகுமோ, என்ன என்ன பண்ணுவாங்களோ அப்படின்னுலாம் நினைக்கக்கூடாது. வீட்டிலே இருங்க. வீட்டில் இப்போ நீங்கள் இருக்கீங்க, இங்கே எல்லாருமே வந்துட முடியாதுல்ல. வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து நல்லபடியாக முயற்சி செய்யலாம். வீட்டில் இருந்தாலும் ராஜா ராணியாக ஆக முடியும். அதனால் நீங்கள் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே நல்லபடியாக வந்து முயற்சி வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. அப்பா கிட்ட கனெக்ஷன் வச்சுக்கிட்டே இருங்க. அப்பா கிட்ட சொல்லுங்கள், இந்த விஷயங்கள் எனக்கு எனக்கு இன்னும் இந்த குறைகள் இருக்குது அப்பா, இந்த மாதிரி என்னோடய எண்ணங்களில் இந்த மாதிரி வருது, அதற்கு என்ன பண்ணலான்னு கேளுங்க. அப்போ வந்து அப்பா வந்து சொல்லுவார், குழந்தை நீ வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணு, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுன்னு எல்லார்கிட்டையும் தனி தனியாக வந்து பேசுவார். இப்போது சரண்டராக இருக்கவங்கக்கிட்ட தான் பேசுவார், அங்கே ரொம்ப வருஷமாக இருக்காங்க அவங்கக்கிட்ட தான் பேசுவாருன்னெலாம் கிடையாது. எல்லார்கிட்டேயும் வந்து கண்டிப்பாக வந்து பேசுவார். அப்போது நீங்கள் வந்து தன்னை ஆத்மானு உணரணும். ஃபஸ்ட்டு நல்லா உணர்ந்துட்டு அப்பாவை நல்லா நினைவு பண்ணி பேசணும். அப்பா என்கிட்ட இந்த மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இருக்குன்னு மனசு விட்டு பேசுங்க. அதற்காக தானே அப்பா வந்திருக்கேன். பக்தியில் வந்து பக்தி மார்க்கத்தில் அப்பாவை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்க, அழைச்சிக்கிட்டே இருந்தீங்க. கல்லில் முள்ளுலலாம் இங்கே தான் இருக்கார் போல இருக்குன்னு தேடி தேடி அலைஞ்சு தேடிக்கிட்டே இருந்தீங்க. இப்போது நேரடியாக அப்பா வந்து உங்களுக்கு இந்த ஞானத்தை புரிய வைக்கிறேன். அதுவும் ஆத்மான உணர்ந்து இதை நீங்கள் கேட்கும் போது தான் இது எல்லாமே புரியும். இல்லைன்னா வந்து எதுவுமே புரியாமல் நிறைய பேர் வந்து போயிடுறாங்க. ஏன் புரிஞ்சிக்க மாட்றாங்கன்னா, அந்த ஆத்மாவோட உணர்வு இல்லாத அந்த அனுபவம். அப்பா நமக்கு உதவி செய்கிறாரு, அப்பா கிட்ட நம்ம பேச முடியுது அப்படின்னு அந்த அனுபவம் பண்ணிட்டாங்க. அந்த மன அமைதியை, அந்த மனசை வந்து அமைதிப்படுத்த முடியும். அப்பாவோட ஸ்ரீமத்துப்படி முழுமையாக நடந்து நடக்க நடக்க எப்படியெல்லாம் இருந்த நான் எப்படி மாறிட்டேன்னு அந்த அனுபவம் கிடச்சா தானே நிரந்தரமாக இருக்க முடியும். அதுலேயும் மெயினாக ஆத்மானு உணர்ற அந்த அனுபவம், அந்த ஆத்மானு உணர்ந்தாதான் அப்பா கிட்டேருந்து சக்திகள், குணங்கள் இது எல்லாத்தையும் எடுத்துக்க முடியும் மீண்டும்.
ஏன்னா இந்த உலகம் வந்து அவ்வளோ ஒரு சிவாலயமாக இருந்தது. இப்போ என்ன ஆயிடுச்சு? அப்பா இதெல்லாம் பார்க்கும் போது எப்படி இருக்குது இந்த உலகம், எப்படியெல்லாம் வந்து உங்ககிட்ட எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிருந்தேன், எல்லாத்தையுமே இழந்துட்டீங்க, மறந்துட்டீங்க. இப்போ இங்கே எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கீங்க, நல்லா கேட்டுட்டு இருக்கும் போது எல்லாமே ஞாபகத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் உலக சங்கத்தில் போயிட்டீங்க, விகாரங்களோட அந்த விகாரிகளோட சங்கத்தில் போயிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் எல்லாத்தையும் மறந்துடுறீங்க. என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், ஆத்மான்னு நம்ம உணர்ந்து பாபாவை நினைவு பண்ணணுமே, அப்பா சொன்ன இந்த விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணுமே, எல்லாத்தையும் மறந்துடுறீங்க. அப்புறம் மாயா வந்து உங்களை அந்த பக்கம் இழுத்துட்டு போயிடுது. அப்போது நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணிக்கணும், நம்ம வந்து ராஜ்யத்தில் வர முடியுமா முடியாதா அப்படின்னு. நிறைய பேர் வந்து இந்த இடத்த விட்டே போயிடலாம் அப்படின்னுலாம் யோசிக்கிறாங்க, ஓடிடலாமா அப்படின்னு. அப்போது ஓடிட்டிங்கன்னா அதுக்கப்புறமேட்டு இதே தானே எல்லா கல்பத்துலேயும் நடக்கும். அப்படி வந்து ப்ரெஷராக இருக்குது, எதுவாக இருந்தாலும் அப்பா கிட்ட வந்து முழுமையாக வந்து சொல்லுங்கள். அப்போ தான் வந்து அதுக்கான தீர்வு வந்து உங்களுக்கு கிடைக்கும். விடுதலையாக நீங்கள் நீங்கள் அப்பா வந்ததே உங்களை விடுதலை பண்ணுறதுக்காக தான், மெயினாக இந்த ஐந்து விகாரங்கள் கிட்ட இருந்து. அதனால் உண்மையாக இருங்க அப்பா கிட்ட. எப்பயுமே வந்து எதையுமே வந்து மறைக்காதீங்க. சின்ன விஷயம் தானே இது, நம்மளே சரிப்படுத்திடலாம் அப்படின்னுலாம் நினைக்காதீங்க. அப்பா கிட்ட முழுமையாக சரண்டர் ஆகி எல்லாத்தையும் சொல்லுங்கள். இன்னும் போக போக நீங்கள் பார்ப்பீங்க, இன்னும் ரொம்ப துல்லியமாக அப்பா கிட்ட வந்து அவ்வளோ எல்லா விஷயத்தையும் சொல்கிற ஆத்மாக்கள் வருவாங்க. நல்லா முயற்சி செய்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக வருவாங்க. பக்காவாக முதல் நம்பர் ராஜா ராணி ஆகிற அளவுக்கு நல்லா வந்து முயற்சி செய்வாங்க. ஏன் ஆயிடுவாங்க நிறைய பேர். அதனால் அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து வேறு யாரையும் பார்க்காதீங்க. உங்களுக்குள்ளே அந்த ஐந்து விகாரங்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது, என்ன மாதிரி இருக்குது, அதை வந்து முழுமையாக செக் பண்ணி நமக்குள்ளேயே சோதனை பண்ணணும். சோதனை பண்ணி அதை வந்து அப்பா கிட்ட சொல்லி அதை மாற்றிக்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அப்பா வந்து வரதானம் என்ன சொல்கிறாங்கன்னா, மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சியான ஆத்மாவாகி நீங்கள் வந்து மற்றவங்க எல்லாருக்கும் அந்த மகிழ்ச்சியை கொடுத்து மிகவும் புண்ணிய ஆத்மாவாக நீங்கள் ஆகணும். ஏன்னா அப்பா சொல்கிறாங்க, குழந்தைங்களே, இப்போ இந்த சமயத்தில் உலகத்தில் வந்து ஒவ்வொரு நொடியும் துக்கம்தான். எல்லாருமே துக்கத்தை வந்து அனுபவம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
அப்போது நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. ஆனந்தம், பேரானந்தத்தை அனுபவம் பண்ணுறீங்க. அப்போ நீங்கள் வந்து அந்த மாதிரி மக்களுக்கு வந்து ஆத்மாக்களுக்கு வந்து அந்த அவங்களுக்கும் அந்த மகிழ்ச்சியை கொடுங்க. நீங்கள் மகிழ்ச்சியை அனுபவம் பண்ணி கொடுங்க. நீங்களே பண்ணாமல் அவங்களுக்கு மகிழ்ச்சியை வந்து கொடுக்க வேண்டாம். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நல்ல மகிழ்ச்சி குஷியை வந்து அப்பாவோட அந்த பொக்கிஷங்களை அப்பா எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு உங்களுக்கு. அந்த பொக்கிஷங்களை நல்லா அனுபவம் பண்ணி அந்த ஆத்மாவுக்கு சுகத்தை வந்து அனுபவம் பண்ணி இந்த சேவை பண்ணுறதன் மூலிமா கிடைக்கக்கூடிய அந்த அதீந்திரிய சுகம் எல்லா சுகத்தையும் அனுபவம் பண்ணி எப்பயுமே மகிழ்ச்சியாக இருந்து மற்றவங்களையும் மகிழ்ச்சி படுத்துங்க. சில பேரை வந்து அவங்கள வந்து அன்பாக பேசினாலே மகிழ்ச்சி ஆயிடுவாங்க. சில பேருக்கு வந்து அவங்களுக்கு அவங்களோட விகாரங்களை ஜெயிக்க முடியாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு சகயோகம் பண்ணும் போதே மகிழ்ச்சி ஆவாங்க. இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து நீங்கள் வந்து மகிழ்ச்சியை வந்து கொடுங்க. அந்த சக்திகளை பரப்புங்க. நீங்கள் வந்து ஆத்மான்னு உணர்ந்து இந்த சுகத்தின் வைப்ரேஷன்ஸ், அந்த சுகத்தை அனுபவம் பண்ணி அதை வைப்ரேட் பண்ணிக்கிட்டே இருங்க. அதன் மூலிமா அவங்க வந்து புரிஞ்சுப்பாங்க, இவங்க என்ன இப்படி மகிழ்ச்சியாகவே இருக்காங்க, ஆனந்தமாக எப்பயுமே இருக்காங்களே அப்படின்னு அவங்க எல்லாரும் உங்களை பார்ப்பாங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புண்ணிய காரியமாக ஆயிடும். அப்பா வந்து ஸ்லோகனில் என்ன சொல்கிறாங்கன்னா, யார்கிட்ட வந்து அனுபவம் அதிகமாக இருக்கோ, அந்த பொக்கிஷம் இருக்கோ, அவங்க எதற்கும் ஏமாந்தெல்லாம் போகவே மாட்டாங்க. அதனால் அனுபவியாக நீங்கள் ஆகணும். எல்லாத்தையும் தைரியமாக வந்து முதல் அடி எடுத்து வச்சு முயற்சி செய்யணும். அப்போ தான் அனுபவம் கிடைக்கும். அந்த அனுபவத்தின் மூலிமா அந்த அனுபவி ஆத்மாக்கள் எப்பயுமே என்ன அனுபவம் பண்ணுவாங்கன்னா, நான் வெற்றியாளர் அப்படின்றத மட்டும்தான் அனுபவம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களை வந்து இந்த ராஜ்ய ராவண ராஜ்யத்துலேருந்து விடுதலையாக்கி முழுமையான அந்த அதீந்திரிய சுகத்தின் அனுபவத்தை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கோம் பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.